ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 8, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. இந்நூலாசிரியர் மேலும் கூறுகிறார், பாபா எனக்கு இட்ட பெயரை குறித்து பின்னால் அறிந்து கொண்டேன். நன்னய பட்டர் என்பவர் ஆதிகவி என்ற பெயரோடு ஆந்திராவில் புகழ் பெற்றவர். தெலுங்கில் மகாபாரதத்தை எழுதி பெரும் புகழ்பெற்ற மூவரில் இவரும் ஒருவர். பாரதம் மட்டுமன்றி ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை பற்றி ராகவப்யூதயம் என்ற கவிதையையும் எழுதியிருக்கிறார் இவர். 11ஆம் நூற்றாண்டில் கோதாவரி தீரத்தில் உள்ள ராஜ மகேந்திரபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த சாளுக்கிய வம்ச பேரரசரான ராஜராஜரின் ஆதரவில் வாழ்ந்தவர். இந்த பெயரை பற்றி எதுவுமே அறியாத போது ஸ்ரீராமரையும் ஸ்ரீ கிருஷ்ணரையும் பற்றி எழுதி புகழ்பெற்ற ஒருவரின் பெயரை பாபா எனக்கிட்டு கண்ணை சிமிட்டிக் கொண்டு அழைத்தது அவரது இறைத்தன்மையைத்தான் உணர்த்துகிறது. இந்த புனை பெயர் என் அகங்காரத்தை நோக்கி எறியப்பட்ட கூர்மையான ஆயுதம். கால வரையறையை கடந்த எல்லையற்ற சமுத்திரமான பாபாவின் எதிரில் அற்பமான அலைகளை உடைய என் தற்பெருமையை குலைக்க எறிந்த ஆயுதம் அது. நானும் ஸ்ரீ ஹேமத் பந்தை போல நித்திய நிராபிமானத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். முன்பே ஒரு முறை MS Dikshit என்பவரை பற்றி குறிப்பிட்டேன். அவர் காக்கா சாஹேப் என்பவரின் சகோதரரின் மகன். அவர் ஷிரடியில் பாபாவோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவர். துவாரகாமாயியில் பாபாவின் ஆசிகளை பலமுறை பெற்றவர். ஒருமுறை ஷிரடியில் பாபா அவருடைய நெற்றியில் விபூதியை பூசி பலமாக நெற்றியில் ஓங்கி அறைந்து, இங்கே உட்காராதே, சத்திரத்துக்கு போ என்று கூறினார். அப்போது திரு தீக்ஷித் 20 வயது கூட நிரம்பாத இளைஞன். அவர் காக்கா சாஹிப்பிடம் சென்று, நான் இனிமேல் பாபாவிடம் போக மாட்டேன், அவர் என் நெற்றியில் ஓங்கி அறைந்து விட்டார் என்றார். அதற்கு அவர், முட்டாளே, அவர் உன்னை அறைந்ததால் உன் தீராத தலைவலி இன்றோடு உன்னை விட்டு நீங்கிவிட்டது என்று அறிவாய் என்று கூறினார். திரு தீக்ஷித்துக்கு இப்பொழுது 70 வயதாகிறது. அதற்கு பிறகு ஒரு முறை கூட அவருக்கு தலைவலி வந்ததில்லை. திரு தீக்ஷித் வேறு ஒரு சம்பவத்தை குறித்தும் எழுதுகிறார். பாபா ஒரு நாள் விடியற்காலை 5:30 மணிக்கெல்லாம் சவரத் தொழிலாளியை கூப்பிட்டு சவரம் செய்து கொண்டு குளித்தார். அவர் எப்பொழுதும் பிற்பகலில்தான் சவரம் செய்து கொள்வது வழக்கம். அதனால் இது எங்களுக்கு அசாதாரணமாக தோன்றியது. குளித்து முடித்து ஒரு ஆளை கூப்பிட்டு கடைக்கு அனுப்பி தேங்காய், வெல்லம், வேர்க்கடலை ஆகியவைகளை வாங்கி வரச் சொன்னார். அவைகள் வந்ததும் தேங்காயை உடைத்து அதன் பருப்புகளை துண்டாக்கி வெல்லம், கடலை இவைகளோடு சேர்த்து எங்கள் அனைவருக்கும் கொடுத்தார்.
பின்னர் போலோ கஜானன் மகாராஜ் கி ஜெய் என்றார். நாங்களும் ஜெய் சொல்லி வாழ்த்தினோம். இந்த கஜானன் மகாராஜ் யார் என்று எங்களில் ஒருவருக்கும் தெரியவில்லை. பின்னர் பாபா அவராகவே, நான் என் சகோதரனை இன்று காலை இழந்துவிட்டேன் என்றார். 2 நாட்களுக்குப் பிறகு ஷெகோவாவிலிருந்து பூட்டி சாஹேப் என்பவர் திரு காக்கா சாஹேபுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில் அவர் தம் குரு கஜானன் மகாராஜ் என்பவர் அன்று காலை 5:30 மணிக்கு மரணத்தை தழுவியதாகவும் அவர் உயிர் துறக்கும் முன், இனிமேல் என் சகோதரர் சாய்பாபா உன்னை கவனித்துக் கொள்ளுவார், நீ ஷிரடிக்கு போ என்று கூறியதாகவும் எழுதியிருந்தார் என்று எழுதியிருக்கிறார் திரு தீக்ஷித். ஸ்ரீ சத்யசாயி பாபாவும் இறப்பு பிறப்பு போன்ற நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் அருகில் இருப்பவர்களுக்கு உடனுக்குடன் அறிவிப்பார். தம் பக்தர்கள் தம் பாதங்களில் ஐக்கியமாவதைப் பற்றியும் அவர்களுடைய கடைசி நேரத்தில் தரிசனமளித்து வந்ததைப் பற்றியும் தெரிவிப்பார். சில ஆண்டுகளுக்கு முன் திரு தீக்ஷித் மங்களூரில் வைதிக முறைப்படி குரு சரித்தத்தை சப்தாக என்ற முறைப்படி 7 நாட்களில் படித்து முடிக்க ஏற்பாடு செய்தார். அவ்வாறு அந்த நிகழ்ச்சி நடைபெற்ற 7ஆம் நாள் இரவில் அவர் ஒரு கனவு கண்டார். அவர் தம் கனவை பற்றி தாமே விவரிப்பதை கேட்போம். ஒரு விசாலமான சாலையின் முடிவில் ஒரு பெரிய மாளிகை தென்பட்டது. மாளிகையை நோக்கி போகும் சாலையின் இருமருங்கும் இருண்ட பச்சை நிறத்தில் பெரிய மரங்கள் நிற்கின்றன. நான் மாளிகையின் நுழைவாயில் வழியாக நுழையும் போது என்னை யாரோ ஒருவர் பின்புறமிருந்து தீக்ஷித் தீக்ஷித் என்று மதுரமாக வெள்ளிமணிகள் ஒலிப்பது போன்று மெதுவாக அழைப்பதை உணர்ந்து திரும்பி பார்த்தேன். அடர்ந்த சுருண்ட அழகிய கேசமும் நீண்ட பட்டு அங்கியும் தரித்த தெய்வீக அழகு படைத்த ஒருவர் என்னை அழைப்பதைக் கண்டேன். சில நாட்களுக்குப் பிறகு என்னுடைய நண்பர் டாக்டர் ஒருவரை காண அவருடைய வீட்டுக்குச் சென்றேன். அவர் ஒரு மருத்துவர். அவருடைய அறையில் ஒரு படம் மாட்டப்பட்டிருந்தது. நான் கனவில் பார்த்த அதே உருவம். வியப்பு தாழாமல், யார் இவர்? இவர் எங்கிருக்கிறார்? இவரை காண முடியுமா என்று ஏராளமான கேள்விகளை பொழிந்தேன். அவருடைய பதில் என்னை திகைக்க வைத்தது. அவர்தான் பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா என்றார். சத்யசாய் பாபா, சாய்பாபா என்று மனத்திற்குள் சொல்லி பார்த்து கொண்டேன். தம்முடைய நண்பர்கள் சிலர் பாபாவை காண புறப்படுவதாகவும் நான் விரும்பினால் அவர்களுடன் போய் வரலாம் என்றும் அந்த நண்பர் கூறினார் என்று விவரிக்கிறார் திரு தீக்ஷித். திரு தீக்ஷித் அளவிலா மகிழ்ச்சியுடன் டாக்டர்களின் நண்பர்களுடன் Prasanthi Nilayam த்திற்கு வந்து சேர்ந்தார். வளைவோடு கூடிய நுழைவாயில் வழியாக இருமருங்கும் அடர்ந்த மரங்கள் நிறைந்த சாலையில் நடந்து மாளிகையை அடைந்தார். அங்கே கனவில் கண்ட அழகிய திருவுருவத்தை பார்த்து பரவசம் எய்தினார். பேட்டியின் போது அந்த வெள்ளிமணிகள் ஒலிப்பது போன்ற இனிய குரலை கேட்டு ஆனந்தமடைந்தார். பேட்டியின் போது நடந்த உரையாடலை கூட அவரே கூறக் கேட்போம்.
பாபா என்னை உள்ளே அழைத்தார். என்னிடம் என் சிற்றப்பாவின் நிழல் படம் ஒன்று சிறியது இருந்தது. எனக்கு இவரை தெரியுமே, இவர் உன் சிற்றப்பா, இவரிடம்தான் நான் 8 ஆண்டுகளுக்குப் பின் தோன்றுவேன் என்று சொல்லியிருந்தேன் என்று கூறினார். பின்னர் உனக்கு ஏதாவது ஐயப்பாடு உண்டானால் கேள் என்றார். அது என் நிலைக்கு ஏற்ற கேள்வியே. நான் அதுவரை சந்தேக சேற்றில்தான் புதையுண்டு கிடந்தேன் என்கிறார் திரு தீக்ஷித். ஷிரடியில் தாம் பூஜித்து வந்த சாயிக்கும் இவருக்கும் உள்ள ஒற்றுமையை உணர்ந்து இருவரும் ஒருவரே என்பதில் அவருக்கு இப்பொழுது துளியேனும் சந்தேகமில்லை. தன்னுடைய நம்பிக்கையை வளர்ப்பதற்கான பல அனுபவங்களை தாம் பெற்றதாகவும் கூறுகிறார். இதை போன்ற அனுபவங்களை அவரை பற்றி ஒன்றுமே அறியாத எத்தனையோ பாக்கியவான்கள் பாபாவின் கருணை நோக்கால் பெற்றிருக்கிறார்கள். அது ஒருவேளை அவர்களை தம் அருகில் இழுப்பதற்கான திட்டமாக இருக்கலாம். அவர்கள் ஆன்மீக ஆனந்தத்தை நல்கும் சாயி யுகத்தின் தூதுவர்கள் போலும். இல்லையென்றால் கல்கத்தாவைச் சேர்ந்த திருமதி சுதா மஜும்தார் பெற்ற ஆனந்த அற்புத அனுபவத்தை பின் எப்படி விவரிப்பது? அந்த அம்மையார் ஒரு சமூக சேவகி. இந்திய சிறைச்சாலைகளில் வாழும் பெண்களின் நிலையை உயர்த்த ஏராளமான நன்கொடைகள் வழங்கியிருக்கிறார். அகில இந்திய பெண்கள் சங்கத்தின் உப தலைவியாக வெகு காலம் பணியாற்றியிருக்கிறார். அவரது ராமாயண ஆங்கில மொழிபெயர்ப்பை உலகின் பல பகுதிகளிலும் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் படித்து பக்தி உணர்வை பெற்றனர். ஷிரடியில் இருந்த அதே சாயிதான் இந்த சத்யசாயி என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்த்திய அந்த நிகழ்ச்சியை அந்த அம்மையாரின் வாய்மொழியாகவே கேட்போம். 1964ஆம் வருடம் அக்டோபர் மாதம் அன்று காலை மழை லேசாக தூறிக்கொண்டிருந்தது. அப்பொழுது நான் டார்ஜிலிங்கில் ஜலபஹார் என்ற மேடான பகுதியில் இருந்தேன். நான் சாலையின் ஓரத்திலிருந்த மழைத்தடுப்போடு கூடிய ஒரு பெஞ்சின் மேல் அமர்ந்து கொண்டு கீழே தெரிந்த பள்ளத்தாக்கை பார்த்து கொண்டிருந்தேன். பனிப்போர்வை போர்த்தியிருந்த கஞ்சன்ஜங்கா சிகரங்கள் மேகங்களால் சூழப்பட்டு தூரத்தை காட்சியளித்தன. அன்று என்னவோ என் மனம் சோம்பிக் கிடந்தது. இமயமலையின் அழகு கூட என் மனத்துக்கு உற்சாகத்தை அளிக்கவில்லை. இயற்கையின் அழகில் மனம் ஒன்றாமல் பார்த்து கொண்டிருந்த போது வெண்மையான உடை தரித்த ஒரு மனிதர் என்னை நோக்கி மூச்சு வாங்க மேட்டில் ஏறி வருவதை பார்த்தேன். வயதான ஒரு மனிதர் நைந்து கிழிந்து போன ஒரு குடையை இடுக்கிக் கொண்டு மெதுவாக என் எதிரில் வந்து நின்றார். மேடு ஏறி வந்ததால் அவருக்கு மூச்சு வாங்கியது. அவர் தம் தலையில் சிறிய தொப்பி ஒன்று அணிந்திருந்தாலும் நீண்ட அங்கியை உடுத்தியிருந்ததாலும் அவர் ஒரு முஸ்லிம் சந்நியாசியாக இருக்க வேண்டும் என்று ஊகித்தேன். என் அருகில் அந்த பெஞ்சில் மேல் அமரலாமா வேண்டாமா, அதை நான் விரும்புவேனா என்பது போல் என்னை பார்த்தார். நான் அவரை அந்த பெஞ்சின் மேல் அமர்ந்து கொள்ளும்படி கூறினேன்.
அவர் புன்னகையோடு அதில் அமர்ந்து கொண்டு அவருடைய குடையையும் அந்த இருக்கையின் மேல் மெதுவாக சார்த்தி வைத்தார். வெள்ளை துணியால் தைக்கப்பட்டிருந்த அந்த குடை பல இடங்களில் கிழிந்து தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த கிழிந்த குடையினால் என்ன பயன் என்று மனத்திற்குள் எண்ணிக்கொண்டேன். அவர் அமைதியாக அமர்ந்திருந்தார். நானும் அமைதியை கலைக்க விரும்பவில்லை. எங்களுக்கு முன் தெரிந்த பனி சூழ்ந்த மலைகளை பார்த்து கொண்டிருந்தோம். மேகங்கள் மலைச்சிகரங்களை மூடுவதும் பின்னர் விலகி அவைகளின் கம்பீரமான அழகை வெளிப்படுத்துவதுமாக இருந்தன. அவர் சற்று ஓய்வு கொண்ட பின் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டேன். புன்னகையோடு கைகளை நீட்டி, வெகு தூரத்திலிருந்து, நேபாளத்திலிருந்து என்றார். இங்கே எங்கே தங்குவீர்கள் என்று கேட்டேன். சூரியன் மறையும் போது எங்கேயாவது தங்குவேன் என்றார். சாப்பாட்டுக்கு என்ன செய்வீர்கள் என்று கேட்டேன். மக்கள் இரக்கம் மிகுந்தவர்கள், சாப்பிடுவதற்கு ஏதாவது கிடைத்து விடுகிறது, தங்குவதற்கும் இடம் தருகிறார்கள் என்றார். பின்னர் மெதுவாக சிரித்துக்கொண்டே, நேரு இறந்தபோது ஏழைகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டார்களே, அன்று எனக்கு வயிறார சாப்பாடு கிடைத்தது என்றார். தன் நீண்ட கால்களை ஒன்றன் மேல் ஒன்றாக போட்டுக்கொண்டு தன் தோளின் மேல் போட்டுக்கொண்டிருந்த துணிப்பையில் கையை விட்டு தேடி அதிலிருந்து ஒரு கிழிசல் துணி முடிப்பை எடுத்தார். அதிலிருந்து சிறிதளவு புகையிலையை கிள்ளி கையில் வைத்துக் கொண்டார். ஆனால் அதை வாயில் போட்டுக்கொள்ளவில்லை. தூரத்தில் தெரிந்த மலைச்சிகரங்களை பார்த்து கொண்டே ஒரு ஹிந்தி பாடலை முணுமுணுத்தார். அது என்ன பாடல் என்று நான் கேட்டேன். என்னை திரும்பி பார்த்துவிட்டு, இது கபீரின் பாடல் என்றார். நீங்கள் கபீர் பந்தியை சேர்ந்தவரா என்று வினவினேன். ஆம் என்றவாறே தொடர்ந்து, என் பெற்றோர்கள் இருவரும் நான் சிறுவனாக இருந்தபோதே இறந்துவிட்டனர். உறவினர்கள் வேறு யாரும் இல்லை. அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் சமைத்து போட ஆள் வேண்டும் என்பதால் மணம் புரிந்து கொள்ளும்படி கூறினர். எனக்கு உறவினர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்பது கடவுளின் விருப்பமாக இருப்பதால் தானே பெற்றோர்களை இழந்தேன். அதனால் ஒரு நாள் இரவு வீட்டை விட்டு வெளியேறி ஊர் ஊராக அலைந்து கொண்டிருக்கிறேன். என் 16வது வயதில் கபீர் என்பவருடைய கொள்கையை பின்பற்றி சந்நியாசி ஆனேன் என்று சொல்லிவிட்டு மற்றொரு பாடலையும் மென்குரலில் பாடினார். அந்த பாடலின் இனிமை என் மனத்தை கவர்ந்தது. பையிலிருந்து குறிப்பு புத்தகத்தையும் எழுதுகோலையும் எடுத்து அவரிடம் கொடுத்து அந்த பாடலை எழுதித் தரும்படி கேட்டேன். அன்போடு தலையை அசைத்து கொண்டு 3 செய்யுள்களை எழுதினார். எழுதியதை படித்துப் பார்த்து தவறுதலை திருத்தி என்னிடம் கொடுத்தார். அதை பாடிக்காட்டி பொருளையும் விளக்கினார். சரியான மொழிபெயர்ப்பு என்று சொல்ல முடியாவிட்டாலும் என் திறமைக்கு தகுந்தவாறு அந்த பாடலை மொழிபெயர்த்து கீழே தருகிறேன்.
மண்ணைக் கொண்டு மாளிகை எழுப்பி மகிழும் மனிதா, இது உன்னுடையதோ என்னுடையதோ அல்ல. ஆத்மாவின் வீடு இந்த உடற்கூடே. மனையும் மனைவியும் மறைந்து விடுவர். பொன்னும் பொருளும் போய்விடும். பட்டும் பவழமும் பறந்துவிடும். குருடனும் மறைவான், அழகனும் மறைவான். மண்ணாலான உடல் மண்ணோடு மண்ணாகும். தாயின் நம்பிக்கைதான் எப்படிப்பட்டது! அருந்திய அமிர்தம்தான் எவ்வளவு பவித்திரமானது! ஆனால் மகனோ தாயை குறை கூறாதே, தந்தையை பழி சொல்லாதே, தலைவிதியே அனைத்துக்கும் காரணம். இந்த பாடல்களின் பொருளை எனக்கு பொறுமையாக கற்பித்தார். ஆத்மாவுக்கு வீடு இந்த உடலே. காலம் முடிந்ததும் இந்த உரையுளை உதறி பறந்துவிடும் இந்த ஆத்மா. மரணம் சம்பவிக்கும் போது அனைத்தையும் விட்டு நீங்கியே ஆக வேண்டும். பஞ்சபூதங்களாலான இந்த உடம்பு அவைகளோடு ஒன்றாகிவிடும் என்றார். கண்களில் இரக்கம் பொங்கி வழிய கடைசி செய்யுளின் பொருளையும் விவரித்தார். நீ மேற்கொண்ட துன்பத்துக்கும் துயரத்துக்கும் பிரதிபலனாக அன்போ நன்றியோ கிடைக்காவிட்டால் அதற்காக வருந்தாதே, யாரையும் பழி சொல்லாதே, உன் வினைப்பயனே அனைத்துக்கும் காரணம் என்றார். சாயி அன்பர்களே, அத்தியாயம் 8 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.